ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்க்கணும் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்க்கணும் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் ஐந்தாம் நாள் தேய்பிறை சனிக்கிழமை சஷ்டி திதி ஆகும். இன்று காலை நீங்கள் தூங்கி எழுந்திருக்கும் போது உங்கள் மூக்கு துவாரம் வலது பக்கம் மூச்சுக்காற்று நன்றாக வருகிறதா என்று நன்றாக கவனியுங்கள். கட்டிலில் இருந்து வலது பக்கம், அதாவது வடக்கு பக்கம் கால் வைத்து எழுந்திருங்கள். பிறகு கிழக்கு, வடகிழக்கு, வடக்கு, வடமேற்கு இந்த திசையை நோக்கி யாரை பார்க்க சென்றாலும் எந்த காரியம் செய்தாலும் தொழில் வியாபாரம் செய்தாலும் அற்புதமாக இருக்கும். அதேபோல தேய்பிறை சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் மட்டும் இடதுபுறம் மூக்கில் மூச்சுக்காற்று நன்றாக வருகிறதா என்று பாருங்கள். அப்படி இடதுபுறம் வந்தால் இவர்கள் மட்டும் தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசையை பகுதியில் போக வேண்டும். இவர்கள் செய்யும் காரியங்கள், செயல்கள் யாரை பார்க்க போனாலும் வெற்றி உண்டாகும். ஒவ்வொரு நாளும் தினமும் படுக்கப் போகும்போது மேற்கு திசை பகுதியில் தலை வைத்து கிழக்கு முகமாக படுக்க வேண்டும். இந்த மூச்சுக்காற்றை நன்றாக கவனிக்க உடலில் சளி இரும்பல் இருக்கக்கூடாது. ஏனென்றால் சுவாசம் ஓடும் பாதை தடைப்படும். சரியான முறையில் புரிந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. ஆகையால் உடல் ஆரோக்கியம் வெற்றிக்கு அவசியம். சுவாசமே சுகவாசம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.